அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரக்காத்துஹூ.... ரமலானில் எவ்வளோ அதிகமாக திக்ர்கள் செய்ய முடியுதோ செய்யுங்க. அதிகமாக குரான் ஓதுங்க. குரான் ஓத தெரியாதவர்கள் ஏதாவது ஒரு திக்ரு இல்லை கலா தொழுகையில் ஈடுபடுங்க. இன்ஷாஅல்லாஹ் நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் தொழுகை, தஸ்பி தொழுகை இதெல்லாம் வந்து கொஞ்சம் விளக்கமாக போடலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். இன்ஷாஅல்லாஹ் போடலாம். ரமலானில் வேஸ்ட் பண்ணாதீங்க. ரமலான் வருது வருதுன்னு சொல்லிட்டே இருந்தோம். எப்படி 18 நாள் போச்சுன்னே தெரியல. இன்னும் 2 வாரங்கள் தான் இருக்குது. இன்ஷாஅல்லாஹ் முடிஞ்ச அளவுக்கு அதிக அதிகமாக திக்ர்கள் செய்கிறதுக்கு பார்ப்போம். 18ஆம் நோன்புக்கான துவா பார்க்கலாம். எப்பயும் போல பிஸ்மில்லாலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்களின் இரட்சகனான அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதி வஆலிஹி வஸ்ஹபிஹி அஜ்மஈன். இறை சாந்தியும் சமாதானமும் எங்கள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. மேலே சொல்லப்பட்டிருக்கிற பிஸ்மில்லா, ஹம்து, ஸலவாத்து இதெல்லாமே வைத்து துவாவை தொடங்குங்க. இதெல்லாம் வைத்து துவாவை முடிங்க. இதனால் துவாக்கள் அங்கீகாரம் பெறது வந்து நிறைய ஹதீஸ்கள் மூலம் வலியுறுத்தப்பட்டிருக்கு. அதான் இந்த பேராகிராஃபில் சொல்லியிருக்காங்க. நான் டெய்லி படித்து காட்டினா போர் ஆகுமே அப்படின்றதுக்காக அப்படியே மேலாக்க சொல்லிட்டேன். 18ஆம் நோன்பிற்கான துவா. அல்லாஹும்ம நப்பிஹ்னி ஃபீஹி லிபரகாத்தி அஸ்ஹாரிஹி ونور قلبي بضياء أنواره وخذ بكل أعضائي إلي اتباع آثاره بنورك يا نور قلوب العارفين برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், கிருபையாளர்களில் மிகச் சிறந்தவனே, புனிதமிக்க இம்மாதத்தில் சஹர நேர அருள் வளங்களின் பால் என்னை விழிப்புணர்வு கொள்ளச் செய்வாயாக. அதன் ஒளிப்பிழம்பினால் என் இதயத்தை வெளிச்சம் பெற செய்வாயாக. மெய்யறிவாளர்களின் உள்ள பேரொளியே, இதன் நடைமுறைகளை பேணி தொடர்வதற்கு என் உறுப்புகள் அனைத்தும் ஒழுங்குபடுத்தி அருள்வாயாக. ஆமீன். நல்லா சொல்லியிருக்காங்க. சஹரோட நேரத்தில் பர்க்கத்து, அதில் என்னென்ன நபிசுல்லாஸ்லமோட சஹி ஹதீஸே இருக்குது, சஹர் நேரத்தில் பர்க்கத்து இறக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து எனக்குள்ளே வரணும் அப்படின்றதுக்காக துவா ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. இது வந்து நீங்கள் வேறு நாட்களில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக ஓதலாம். அந்த சஹர் அப்படின்றத வந்து உங்களுக்கு தேவையான இந்த இதுவாக வந்து தமிழில் நீங்கள் கேட்குறீங்களாலும் உங்களுக்கு தேவையான வார்த்தையை நீங்கள் வந்து மாற்றி வந்து ஓதிக்கலாம். தஸ்பி நஃபில் தொழுகை, தஸ்பி நஃபில் தொழுகை எப்படி தொழுகணும், எவ்வளோ முறைகள் தஸ்பிகள் ஓதணும், என்னென்ன சூறாக்கள் ஓதணும், இதெல்லாம் வந்து நான் ஒரு புக்கிலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் லைலத்துல் கத்ரில் என்ன மாதிரியான இபாதத்துகள் பண்ணலாம், எப்படியான சில என்ன சொல்கிறது, எப்படியான தொழுகைகள் தொழுகலாம், இதெல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் போஸ்ட் பண்ணலாம் கூடிய சீக்கிரத்தில்.
எவ்வளவோ ஸ்டேட்டஸ் வச்சுருப்பீங்க, என்னென்னவோ ஸ்டேட்டஸ் வச்சுருப்பீங்க. ரம்லான் மாதத்தில் இந்த மாதிரியான ஸ்டேட்டஸ் வைங்க. யாராவது ஒருத்தராவது உங்களை பார்த்து ஓதுனா அல்லாஹ் அதற்கான கூலியும் உங்களுக்கு நிச்சயமாக தருவான் இல்லையா? பாருங்கள், நீங்களும் ஓதுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி வைங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.